Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கலெக்ஷன்ஸ் எல்லாமே அனல் பறக்க ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போது நமக்கு வந்திருக்கிறது இந்த stone sarees collections. ஆல்ரெடி வந்து எங்கேயாவது சாரி இந்த மாடல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். பட் இந்த மாதிரியான கலர்ஸ் வந்து நம்ம பார்க்கவே கிடையாது. இப்போ நம்ம இந்த கலர்ஸ் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்களேன். ஓகே, இப்போ வந்து நம்ம கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொன்னது தான், நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுங்க. இப்போ இந்த மாடலும் நம்ம பார்க்கவே கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த மாடல் அப்டேட் பண்ணோம், அதில் இது வந்து உடனே போயிடுச்சு. அதனால ஒன்றா எப்படியோ அரேஞ்ச் பண்ணேன். அரேஞ்ச் பண்ணி தான் இப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி இந்த மாடல் ஸ்டோன் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம லாஸ்ட் டைம் பார்த்துட்டோம். அதனால் புதுசாக இப்போ பார்க்க தேவையில்லை. ஆனாலும் லைட்டாக இப்படி ஒரு ஃபோர் ஷேடோ மாதிரி நினச்சிக்கோங்களேன். பாருங்கள், ரேட் எல்லாமே வந்து ஆல்ரெடி சொன்னதுதாங்க. ஹோல்சேலில் மட்டும் கொஞ்சம் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன், பெருசாலாம் இல்லை. ஒரு ஆறு சாரி எடுங்க. என்ன ரேட்டு இப்போ வரும் உங்களுக்கு? எழுநூற்றி முப்பது. ஆமாம், எழுநூற்றி முப்பதுன்ற ரேஞ்சில் வந்து நீங்கள் ஹோல்சேல் எடுத்துக்கலாம். வெறும் ஒரு அஞ்சு சாரி, அதே தான் அஞ்சு சாரியில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சு, ஓகேங்களா? ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா வெறும் அஞ்சு சாரி எடுங்க, எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. சரி, இப்போ ஒரு பத்து எடுத்தால் ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து ரேட்டு. ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ரீட்டைல் ரேட்டு சிங்கிள் சாரி வாங்குறீங்க அப்படின்னா எண்ணூற்றி சாரி எண்ணூறு எண்ணூற்றி முப்பது ஏதோ வாயில வருது. ஓகே, எண்ணூறுபா தான், ஓகேங்களா? சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது ஒரு சாரி வந்து எண்ணூறு தான். ஹோல்சேலாக எடுக்கும்போது எழுநூற்றி முப்பது. ஒரு அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா, அதுவே பத்தாக எடுக்கும்போது இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ரேட்டு. என்னங்க பண்ணுறது, இப்போல்லாம் வந்து எதையுமே தெளிவாக சொல்ல முடியாது போல். நிறைய சட்ட சிக்கல்கள் ஏற்ப ஏற்படுது. ஏன்னா அந்த ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம போடுறோம், அது நிறைய பேருக்கு பாதிப்பாகிற மாதிரி அரச புரசலாக வருது, பேச்சு வருது. ஸோ அதனால தான் சொச்சமாகவே ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சால் இன்னுமே கூட நான் ரேட்டு கம்மி பண்ணுவேன். அது நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். பர்சனலாக வந்து எல்லாருமே வாங்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து நம்ம ரேட்டு, ஒரு சில பேருன்னு இல்லை, காமனாக வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் ஹோல்சேலில் முன்ன பின்ன வருது அப்படின்னா ரேட் ரேட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே டீல் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லேருந்து ஓனாக கொடுக்குற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், அவ்வளோதான். இது வந்து ஒரு ஆடு, நம்மளே ஓனாக சேனல் கிரியேட் பண்ணி ஓனாக வந்து நம்ம ஆட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட் பார்க்கணும் அப்படின்றதுக்காக, நம்மக்கிட்ட இந்த மா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம ரேட்டுக்கு அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றத தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான அப்டேட் இந்த மாதிரி நம்ம யூடியூப்பில் போட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போது இதெல்லாம் பார்த்தாச்சு. இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான்.
இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஃபஸ்ட்டு வீடியோலேயே நம்ம போட்டிருந்தோம் இந்த கலரில். ஓகேங்களா? நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். இதில் மூணு கலர் இருக்குது. எக்ஸ்ட்ரா எனக்கு கிடைக்கல, ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் எடுத்தது இது போயிடுச்சு. அடிஷ்னலாக நான் வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தேன். ஆனாலும் மூணு கலர் தான் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா வந்து லோக்கல் இது அதிகமாக பை பண்ணுறாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரேட்டு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கிறதுனாலே வந்து இது நல்லா போகுது. ஏன்னா வந்து இப்போ காமனாக ஒரு ஸ்டோன் சாரி நீங்கள் போய் இப்போ ஸ்டோரில் பை பண்ணுறீங்க அப்படின்னாலே, அதாவது இந்த ஃபேன்சி ஸ்டோன் ஒர்க்கில் நீங்கள் போயிட்டு பை பண்ணுறீங்க அப்படின்னாலே வந்து எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் வர்றதில்லை. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு இப்படி தான் ரேட்டு போய்கிட்டு இருக்கு. அதனாலே வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ ரேட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனாலே வந்து நிறைய பேர் வாங்கிடுறாங்க. அதே மாதிரி லோக்கல்லையும் நல்லா போகுது. இப்போ நம்ம வந்து வீட்டில் தான் பை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும் நான் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு. ஆனாலும் அவங்க வெளியிலலாம் சொல்ல மாட்டாங்க. நானும் சொல்லிட்டேன், வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேணாம், நீங்கள் வேணும்னா வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா லோக்கல்லாம் செல் பண்ணுறோன்னு வைங்களேன், பிரித்து மேய்ஞ்சிருவாங்க எல்லாத்தையும். அடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகி போயிடும். அது நமக்கு செட் ஆகாது. அதனால வந்து நம்ம ஆன்லைன் மட்டுமே ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இப்போ செல் ஆகுது அப்படின்னா உடனே இப்படி இருக்கிற சரியை உடனே மடித்து பேக்கிங் போட்டுருவோம். அது நமக்கு தொல்லை இல்லாமல் போயிடும். ஸோ இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. ஓகே, இப்போதான் வந்து முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. லீஃப் டிசைனில் தரமாக கொடுத்துருக்காங்க. கலர் பார்க்குறதுக்கே வந்து அப்படி அட்ராக்டிவாக இருக்குது. பாருங்களேன், சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான கலரு, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிது. அதனால தான் இதெல்லாம் நம்ம பை பண்ணிட்டோம். இதில் ஒன்று, இது ஒன்று, ரெண்டு. நீங்கள் கலர்லாம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ரீசெலர்ஸ் எல்லாருமே கேட்குறது வந்து எப்போ எனக்கு ஃபோட்டோ அப்டேட் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணுவாங்க, குரூப்பில் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் நல்லா ஹை குவாலிட்டியில் வச்சு ஒரு நல்ல பிக்சர் எடுத்து உங்களுடைய ஐ மீன் வந்து உங்களுக்குன்னு ஒரு லோகோ இருக்கும்ல, அந்த லோகோ போட்டு நீங்கள் செல் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாயிண்டில் மட்டும்தான் என்னோடய ப்ரைஸை வந்து நான் சொல்லுவேன். மற்ற இதில் நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் லைட்டாக வந்து இதை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய குரூப்பில் வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். யூடியூப்பில் அப்டேட் பண்ணால் தான் வந்து காப்பிரைட் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கிளைம் ஆகும். நான் எதுவும் இது வரைக்கும் கிளைம் பண்ணதில்லை. இருந்தாலும் வந்து காப்பிரைட்டுன்னு உங்களுக்கு வரும். அதனால் வந்து நீங்கள் நார்மல் மற்ற மற்ற இதில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். அதாவது கிரே கிராப் பண்ணி நீங்கள் செல் பண்ணி ஐ மீன் ஷேர் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு பிரச்சனை வராது. என்ன பண்ணுறது, ஒரு சின்ன ஒரு மியூசிக் கூட போட முடியாதுங்க, காப்பிரைட் வந்துடும்.
பாருங்களேன், இதில் மொத்தமாக வந்து நாலு கலர், நாலுமே மென்ஷன் பண்ணுவோம். அடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி கலர் இருக்க தான் செய்யுது. ஒன்று ரெண்டு இருக்குது, எல்லாத்துலேயும் இல்லை. அதே மாதிரி நாளைக்கு ஒரு தரமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த கலெக்ஷன்ஸ் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ அதனால் வந்து இது ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருவோம் அப்டேட் அப்படின்றதுக்காக இதை நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, பார்த்த கலரும் இருக்க தான் செய்யுது. இது மூணுமே வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இது ஓகே, அதை பார்க்க தேவையில்ல. பார்க்காத கலர் மட்டும் நம்ம பார்ப்போம். இதை பாருங்களேன், இது ஃபஸ்ட்டில் பார்த்தோம்னா அந்த டிசைனில் வர்றது அழகாக இருக்கும். நல்லா பிங்க் கலரில் ஃப்ளவர் கொடுத்து சும்மா நச்சுன்னு இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா டார்க் கலர் வேறையா தூக்கி கொடுக்கும், அவ்வளோ அழகாக. ரொம்ப ரேட்டு அதிகமும் கிடையாது, உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. இந்த சாரீ வந்து நான் ட்ரை பண்ணேங்க. ஐ மீன் ஒரு இருபது சாரீ எடுத்துடலாம் அந்த கலரில் இந்த டிசைனில் அப்படின்னு, எனக்கு கிடைக்கவே இல்லைங்க. ஒரே ஒரே ஒரு செட்டு தான் இருந்தது. சூப்பராக இருக்குங்க. ஆனால் பார்க்குறதுக்கு பார்டரில் ஃபுல்லாக அழகாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு கேட்டால் அந்த அளவுக்குன்னு சொல்லிட முடியாது, ஓகேவா இருக்குது. ஏன்னா ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரியெல்லாம் ஒன்று ரெண்டு இடத்துல விழுந்து தான் இருக்குது. ஆனால் இந்த ரேட்டில் வர்றது இப்படி தான், அது ஒன்றும் சொல்லவும் முடியாது. பாருங்கள், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். கம்பெனிலேருந்து வரும்போது இப்படி இருக்குது. இது இல்லையா டேப்பு, கம்பெனிலேருந்து நமக்கு வந்திருக்க அதிசய பொருள், அதாவது நமக்கு தந்திருக்க அதிசய கிஃப்ட்டு டேப்பு. சூப்பராக இருக்கா? இது நியூ மாடலா ஓல்டு மாடலா? அடே, ஏதாவது ஒரு வேலை பண்ணிடுவீங்களா நீங்கள்? இது கலர் டிஃபெக்ட்டு. கூட்டத்தோட கூட்டமாக நம்மளை தள்ளி விட்றாங்களே, என்னடா அதிசயமாக கிஃப்ட்லாம் தர்றாங்களேன்னு பார்த்தேன். டேப் அதுவும் இத்து போன இந்த இது தாங்க ஒட்டி சாரியை டேமேஜ் பண்ணியிருக்கு. ஏதோ கருப்பு கலரில் புள்ளியா, கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். சரி, டேமேஜ் இது இங்கிட்டு போட்டுரும். இதை பாருங்களேன், சாரி ஃபுல்லாக வச்சு தெளிச்சு விட்ருக்காங்க ஸ்டோனை. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது சேம் ரேட்டு தானா இல்லை ரேட் இன்க்ரீஸ் ஆனதா? இதெல்லாம் இந்த ரேட்டு தர மாட்டாங்களே. பட் ஆனால் நல்லா இருக்குது, ரவுண்ட் ரவுண்டாக வச்சு செஞ்சுருக்காங்க.
இது வேறு சாரி, இது நல்லா தெரியுது. ஆனால் என்ன ரேட்டுன்னு தெரியல. அது ஏதோ ஓகே பார்ப்போம். இது வந்து எனக்கு நான் இன்னும் ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். பில்லில் ஏதாவது ஒன்று குழப்படி பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் எனக்கிட்ட வந்து கடைசி நேரத்தில் வந்து பில்லு இல்லை பாய் இது ரேட் அதிகம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. என்னத்த சொல்கிறது, சீசன் டைம் எதுவுமே சொல்ல முடியாது. அதான் வாங்கி விட்டோன்னு வைங்களேன், அப்புறம் கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதே சிரமம். ஓகே, நான் சொன்னேன்ல இந்த இதில் வந்து ஒரு செட்டு தான் எனக்கு வந்துருந்துச்சு. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது. சாக்லேட் கலரில் பாருங்களேன், நல்லா ப்ரௌன் கலரு, டார்க் ப்ரௌனு, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஒயிட்டாக இருக்கிறவங்களுக்கு நச்சுன்னு இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக இது, அதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதனால் அது பார்க்க தேவையில்லை. இந்த கலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஸ்டோனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒன்று ரெண்டு இடத்துல சின்ன சின்ன இடங்கள்ல விழுந்து தான் இருக்குது. பொய் சொல்லலாம் மாட்டோங்க, உண்மையாக சொல்லிடுவோம். திரும்பி எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கடையில் போய் பா வாங்கினாலுமே இதுதான் நிலமை இந்த பட்ஜெட்டில் வர்றது. ஓகே, ஃபுல் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டோம். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.